எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். பாசமிகுந்த என்னோட நன்மக்களே, எல்லோரும் எப்படிமா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்ல முறையில் புனிதமான ரமலான் நோன்பை நிறைவேற்றி இருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் அத்தனை பேருக்கும் ஈதுல் ஃபித்ரு என்னும் புனித நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்மக்களாகிய என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், இன்னும் புதுசாக இணைய இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ், தாய்மார்கள், பெரியோர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், மக்கள், பேத்திகள், பேரன்கள், இன்னும் உலக எங்கிலும் உள்ள எம் சமுதாய நன்மக்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் ஈதுல் ஃபித்ரு எனும் புனித நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நான் 6 நோன்பு முடிஞ்சு தான் வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன். ஆனால் இன்று உலகெங்கிலும் உள்ள என்னோட நன்மக்களாகிய உங்கள் அத்தனை பேருக்கும் மன நிறைவோடும் மன மகிழ்வோடும் புனித நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள் சொல்லணும்னு மனமாற ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த வீடியோவை இப்போ நான் பதிவு பண்ணுறேன். இன்னும் மன நிறைவோடு மீண்டும் ஒரு முறை உங்கள் அத்தனை பேருக்கும் இனிய புனிதமிகு நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஃபதபாரக்கல்லாஹ். நான் நோன்பு ஆரம்பிக்கும் முன்னமே ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவோட தலைப்பு, இந்த பிரார்த்தனையை செவியேற்கும் நன்மக்கள் அனைவரும் ஆமீன் கூறுங்கள் என்ற தலைப்பில் ஒரு துவா வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். நாம் நிறைவேற்ற இருக்கும் நோன்புல எந்த ஒரு இடையூறு, சங்கடம் எதுக்குமே நம்மளை அணுகக்கூடாது. நமக்கு நோன்பை விடுற மாதிரியான எந்த ஒரு சங்கடமான கஷ்டமான சூழ்நிலையும் வராமல் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும்னு சொல்லி அல்லாஹ்விடம் துவா செய்தோம். தூய ரப்புல் ஆலமீன் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு நாம் நல்ல முறையில் புனிதமான நோன்பை நோற்பதற்கு தூயவனான ரப்புல் ஆலமீன் நமக்கு பேருதவி புரிந்தான். ஃபதபாரக்கல்லாஹ். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒரு சிறிய துவாவோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து 6 நோன்பு முடிஞ்சு தான் தொடர்ந்து வீடியோ போடுறதா இருக்கிறேன். நம்முடைய முன்னோர்களான நபிமார்கள்லாம் எந்த நேரமும் ஒவ்வொரு விஷயத்திற்குமே அல்லாஹ்விடம் துவா கேட்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. அப்படி துவா கேட்க முன்னரே அல்லாஹ்வை அதிகமாக புகழ்ந்து அதிக அதிகமாக அல்லாஹ்வை துதிப்பாடி அல்லாஹ்விடம் துவா கேட்டிருக்காங்க. ஏண்டா அல்லாஹ்வுக்கு மனிதர்களாகிய நம்மக்கிட்ட மிக மிக அதிகமாக பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? அவனுடைய அடியார்களாகிய நாம் அவனிடம் துவா கேட்பது. எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் நாம் அவனையே வேண்டி நிற்பது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமான விஷயமா இருக்குது. இன்னும் நாம் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்பது அல்லாஹ்வுக்கு இது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் அந்த பிரார்த்தனையை நாம் ஒரு முறையோடு தான் கேட்கணும்.
நம்ம துவா கேட்க ஆரம்பிக்கும் முன்னமே அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக துதி செய்து அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அதுக்கப்புறம் தான் நாம் நம்முடைய நியாயமான தேவைகளையும் கோரிக்கைகளையும் அல்லாஹ்விடம் ஒப்படைக்கணும். இன்ஷா அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவாங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு நாம் அல்லாஹ் கிட்ட கேட்கணும். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவாங்கிற அந்த அசைக்க முடியாத அந்த நம்பிக்கை இருக்கணும். நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்குற பேரில் சத்தம் போட்டு அழுது ஒப்பாரிலாம் வைக்கக்கூடாது. அழுது ஒப்பாரி வைக்கிறது நமக்கு தடுக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அதனால் நாம் நம்முடைய பிரார்த்தனையை மனம் உருக மௌனமாக பணிவான குரலில், மிகவும் தாழ்ந்த குரலில் பணிவோட கண்ணீர் மல்க நம்முடைய தேவைகளை அல்லாவிடம் ஒப்படைக்கணும். அதைத்தான் அல்லாஹ்வும் விரும்புகிறான். நாமும் இறைவனின் விருப்பம் போல பிரார்த்தனைகள் புரிஞ்சு இறைவனுடைய அருள் வளங்களை பெற்றுக்கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் இறைவா, அகிலத்தை படைத்து அரசின் மீதமர்ந்து மிக அழகாக ஆட்சி செய்யும் வல்லமை மிக்க நீதியும் நேர்மையும் வாக்குறுதியும் தவறாத நித்திய ஜீவனாகிய உருவமற்ற ஊன் உறக்கமற்ற என்றுமே நிலையாக நிலைத்திருக்கக்கூடிய கருணையுள்ளம் கொண்ட மேன்மையாளனே, நாங்கள் தூய மனதுடன் உன்னிடம் இருக்கரம் ஏந்தி இறைஞ்சுகின்றோம். எங்களுடைய இறைஞ்சுதலை அங்கீகரித்து எங்களின் தேவைகளை அறிந்தவனாகிய நீ எங்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. கண்ணியமும் மேன்மையும் மிகுந்த எங்கள் இறைவா, நாங்கள் உன்னிடம் வைக்கும் நியாயமான கோரிக்கைகளை நீ எங்களுக்கு நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக. எங்கள் இறைவா, எங்களை படைத்தவனாகிய உன்னால் மட்டுமே எங்களுக்கு பேருதவி செய்ய முடியும். உன்னை தவிர எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் உதவி செய்வோர் எவரையும் நாங்கள் அறியோம். இம்மை மறுமையின் அதிபதியும் நீதான். எங்களுக்கு உதவி செய்பவனும் நீ ஒருவன்தான். உன்னை தவிர வேறு யாராலும் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்திட நிச்சயமாக ஒருபோதும் இயலாது. வேறு யாருக்கும் எந்த சக்தியும் கிடையாது. வேறு யாராலும் எங்களுக்கு உதவி செய்திட நிச்சயமாக இயலவே இயலாது. உன் ஒருவனால் மட்டுமே நீ படைத்த மனிதர்களாகிய எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் பேருதவி புரிய முடியும். எங்கள் இறைவா, நீ இட்ட கட்டளையாகிய புனிதமிகு ரமலான் நோன்பினை நாங்கள் மனம் மகிழ்வோடும் மன நிறைவோடும் மிகவும் உற்சாகத்தோடும் சந்தோஷமாகவும் உனக்காகவே நிறைவேற்றினோம். அதனை நீ ஏற்றுக்கொண்டு உன்புறத்திலிருந்து உன்னுடைய பேரருளை எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் வாரி வாரி வழங்குவாயாக. எங்கள் இறைவா, நாங்கள் நிறைவேற்றிய இந்த நோன்பின் பொருட்டால் எங்களின் இம்மை மறுமை நற்பேறுகளையும் மாபெரும் அருள் வளங்களையும் எங்களுக்கு குறைவில்லாமல் வாரி வாரி வழங்குவாயாக. எங்கள் இறைவா, நாங்கள் நிறைவேற்றிய இந்த நோன்பில் நாங்கள் அறியாமல் தெரியாமல் ஏதாவது குற்றம் செய்திருந்தால் நீ அதை பொருட்படுத்தாமல் எங்களின் நோன்பை ஏற்றுக்கொண்டு அதன் பலன்கள் முழுவதையும் இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு பூரணமாக தந்தருள் புரிவாயாக. எங்கள் இறைவா, நீ படைத்த மனிதர்களாகிய உன்னுடைய அடியார்களாகிய எங்களின் பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கும் பாசமுடைய ஆற்றல் நிறைந்தவனே, நாங்கள் அறியாமல் தெரியாமல் ஏதும் பாவம் செய்திருந்தால் அதை நீ மன்னித்தருள்வாயாக. எங்கள் இறைவா, நாங்கள் நோற்ற இந்த ஒரு மாத நோன்பின் பொருட்டால் அளவில்லா அருள் வளங்களை இம்மையிலும் மறுமையிலும் உன்னுடைய அடியார்களாகிய எங்கள் அத்தனை பேர் மீதும் பூரணமாக பொழிவாயாக. என் இறைவா, நன்மைகள் அனைத்தையும் நான் உன்னிடம் வேண்டுகிறேன். விரைவில் கிடைக்க வேண்டிய மேலும் தாமதித்து கிடைக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தையும், தெரிந்த தெரியாத நன்மைகள் அனைத்தையும் வேண்டுகிறேன். மேலும் தீமைகள் அனைத்தையும் விட்டு உன் பாதுகாப்பை தேடுகின்றேன். உடனடியாக ஏற்படும் தீமைகளிலிருந்தும் தாமதித்து ஏற்படும் தீமைகளிலிருந்தும் தெரிந்த தீமைகளிலிருந்தும் தெரியாத தீமைகளிலிருந்தும் உன் பாதுகாப்பை தேடுகின்றேன். மேலும் நான் உன்னிடம் சுவர்க்கத்தை வேண்டுகிறேன். சுவனத்துக்கு இட்டுச் செல்லக்கூடிய சொல், செயல் ஆகியவற்றை வேண்டுகிறேன். மேலும் நரகத்தை விட்டு உன் பாதுகாப்பை தேடுகின்றேன். நரகத்தின்பால் இட்டுச் செல்கின்ற சொல், செயல்களை விட்டும் உன் பாதுகாப்பை வேண்டுகிறேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் எந்த நன்மைகளை வேண்டினார்களோ அந்த நன்மைகள் அனைத்தையும் நான் உன்னிடம் வேண்டுகிறேன். மேலும் எந்த தீமைகளை விட்டும் அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அவற்றை விட்டும் நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். மேலும் என் விஷயத்தில் நீ எதனை தீர்மானித்தாலும் அது இறுதியில் நன்மை அளிக்கக்கூடியதாக அமைய வேண்டும் என வேண்டுகிறேன். இந்த துவா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஆதாரம் ககம் அப்படிங்கிற ஒரு நூலில் பதிவு பண்ணியிருக்காங்க இந்த பிரார்த்தனையை. இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த பிரார்த்தனையை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நம்ம இறைவன்கிட்ட கேட்போம். இந்த மாதிரி நம்முடைய தேவைகளை இறைவன்கிட்ட சொல்லி கேட்போம். நிச்சயமாக இறைவன் அவன் புறத்திலிருந்து நமக்கு பேருதவி புரிவான் என்று கூறி என்னுடைய இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.